குட் மார்னிங்ப்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சலைவரி கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சலைவரி கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது one of the exocrine gland. Exocrine gland அப்படின்னா இதோட செக்ரேஷன் ஆனது டக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுரப்பிகள்லேருந்து செக்ரேட் ஆகும். இது ஹார்மோனை உற்பத்தி பண்ணாது, அதுக்கு பதிலாக என்சைம்ஸை உற்பத்தி பண்ணும். இந்த சலைவரி கிளாண்ட்லேருந்து உற்பத்தி ஆகக்கூடியது தான் சலைவா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சலைவா அப்படின்னு சொல்லக்கூடியதை தமிழில் உமிழ்நீர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நம்ம பேச்சு வழக்கில் எச்சில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த சலைவானா என்ன? சலைவாங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா செல்லுலார் ஃப்ளூயிட். இதில் 99% தண்ணீராலையும் அது கூட கொஞ்சம் electrolyte, mucus, WBC, enzymes, antimicrobial agents இதெல்லாம் கலந்த ஒரு கூட்டணி தான் என்னது அப்படின்னா சலைவா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சலைவாவானது நம்மளோட உடம்புல எங்கே செக்ரேட் ஆகுது அப்படின்னா நம்மளோட வாய்ப்பகுதியில் செக்ரேட் ஆகுது. ஸோ இதை செக்ரேட் பண்ணுறதுக்காகவே கிளான்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த கிளான்ஸை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா பரோட்டிட் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். செகண்ட் கிளாண்டோட பேர் சப் லிங்குவல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தேர்ட் கிளாண்டோட பேர் சப் மேக்சிலரி கிளாண்ட் அல்லது சப் மேண்டிபுலார் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மூணு கிளாண்டும் தான் சலைவாவை உற்பத்தி பண்ணுது. ஸோ முதன் முதல்ல சொல்லக்கூடிய இந்த பரோட்டிட் கிளாண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது ஒரு கிரேக்க மொழி சொல். பரோட்டிட் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை பேர் ஓட்டிட் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. பேர் அப்படின்னா நியர் அப்படின்னு அர்த்தம், ஓட்டிட் அப்படின்னா இயர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது காதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. நம்மளுடைய கன்னம் இருக்கு இல்லையா, இந்த கன்னத்தோட முன்பகுதிகளில் இரண்டு காதுகளுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடியதான் இந்த பரோட்டிட் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப் லிங்குவல். இந்த லிங்குவல், லிங்குவஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளே இந்த மொழி பிறக்கக்கூடிய அமைப்புகளில் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ இந்த லிங்குவல் அப்படின்னு சொல்லக்கூடியது மொழி உருவாக காரணமான நம்மளோட நாக்கு அல்லது நா அப்படின்னு சொல்லக்கூடியதை குறிக்குது. அப்போ இந்த கிளாண்டானது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட நாக்குக்கு அடியில் ப்ரெசன்ட் ஆகிருக்குது. ஸோ பரோட்டிட் கிளாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸில் பெருசாக இருக்கும். இருக்கிற மூணு கிளாண்ட்லேயே ரொம்ப பெருசாக இருக்கிறது பரோட்டிட் கிளாண்ட். இருக்கிறதுலே கொஞ்சம் குட்டியாக இருக்கிறது சப்லிங்குவல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தேர்ட் ஒன்று தான் சப் மேக்சிலரி அல்லது சப் மேண்டிபுலார் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட தாடை பகுதி. இந்த டீத்ஸ்லலாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, மேல் தாடை கீழ் தாடைன்னு பார்த்துருப்போம். அந்த ஜாஸ், அந்த தாடை பகுதியோட ஆங்கிளில் அந்த கோணங்களில் இருக்கிறதா என்னதுன்னா சப்மேக்சிலரி அல்லனா சப் மேண்டிபுலார் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கிளாண்டோட செக்ரேஷன் எப்படி வாய்க்கு வருது அப்படின்னா இதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய டக்டெல்லாம் இருக்குது. முதல்ல நம்மளோட பரோட்டிட் கிளாண்ட் அங்கேருந்து அது உற்பத்தி பண்ணக்கூடிய சலைவாவை வாய்க்கு கொண்டு வர்ற வேலையை யார் செய்கிறா அப்படின்னா ஸ்டென்ஷன்ஸ் டக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டக்ட் தான் அங்கேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய சலைவாவை அங்கேருந்து உற்பத்தி பண்ணி நம்மளோட வாய்க்கு கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி சப் லிங்குவல் கிளாண்ட்ல இருந்து செக்ரேட் ஆகக்கூடியதை யார் கொண்டு வரா அப்படின்னா டக்ட் ஆஃப் ரிவினஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அங்கேருந்து நம்மளோட நாக்குக்கு அடியிலேருந்து அந்த சலைவாவை வாய்ப்பகுதிக்கு கொண்டு வருது. அதே நேரம் சப்மேக்சிலரி கிளாண்டில் செக்ரேட் ஆகக்கூடிய சலைவாவை யார் கொண்டு வரா அப்படின்னா வாட்டன்ஸ் டக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது அங்கேருந்து உற்பத்தி பண்ணி நம்மளோட வாய்ப்பகுதிக்கு கொண்டு வருது. ஏன் இந்த சலைவாவானது வாய்ப்பகுதிக்கு வரணும் அப்படின்னா, இந்த சலைவா அப்படின்னு சொல்லக்கூடியது முதல்ல ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர், அதாவது 1.5 லிட்டர் ஆஃப் சலைவா ஒவ்வொரு நாளும் நம்மளோட வாய்ப்பகுதியில் செக்ரேட் ஆகுது. இதோட மிக முக்கியமான வேலை என்னன்னா, நம்மளோட வாய்ப்பகுதியை ஈரமாக வச்சு நம்ம பேசக்கூடிய சொற்களை தெளிவாக தெரிகிறதுக்காகவும், இன்னொன்று நம்ம வாய்ப்பகுதி ஒரு பெரிய ஓப்பனிங், இது வழியாக நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வழியாகவோ இல்லைன்னா காற்றில் இருக்கக்கூடிய கிருமிகளோ நம்மளோட உடம்புக்குள்ளே போய் நம்மளை பாதிப்படையாமல் பார்த்துக்கிறதுக்காகவும் ஒரு ப்ரிவென்டிங் மெஷராக கூட இந்த சலைவா இருக்குதுன்னு சொல்லலாம். இது போக அடுத்த வேலையாக என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் புரோட்டீன், ஸ்டார்ச், கார்போஹைட்ரேட், இந்த மாதிரி விட்டமின்ஸ், இந்த மாதிரி நிறைய உணவுப் பொருட்கள் பார்த்துருப்போம். அதில் எஸ்பெஷலியாக ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிசாக்கரைடோட டைஜஷன் நமக்கு வாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. நல்லா கேட்டுக்கோங்க. நார்மலாக எந்த உணவுகளும் டைஜஸ்ட் ஆகக்கூடியது எங்கே தான் நடக்கும்னா வயிற்று பகுதியில் நடக்கும். ஆனால் பாலிசாக்கரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார்போஹைட்ரேட்டில் one of the polysaccharide starch அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டார்ச்சோட டைஜஷன் எங்கே நடக்குதுன்னா நமக்கு வாயில தான் நடக்குது. ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ரெண்டு மூலப்பொருள்கள் இருக்குது. ஒன்று அமைலோஸ், இன்னொன்று அமைலோபெக்டின். ஸோ இதை டைஜஸ்ட் பண்ணக்கூடியதுக்கு ஒரு என்சைம் தேவை. அந்த என்சைமோட பேர் அமைலேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைலேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய என்சைம்க்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, டயலன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமைலேஸ் ஆனது ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிசாக்கரைடை அப்படி உடைச்சு துண்டுகளாக்கி சின்ன சின்ன துண்டுகளாக மாற்றுது. அதை என்ன சொல்கிறாங்கன்னா டைசாக்கரைடு அப்படின்னு சொல்கிறாங்க. டைசாக்கரைடு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இரண்டு சுகர் சேர்ந்த ஒரு அமைப்பு. என்ன டைசாக்கரைடாக மாற்றுதுன்னா மால்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டைசாக்கரைடாக மாற்றுது. மால்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு குளுக்கோஸ் மூலக்கூறுகள் ஒன்று சேர்ந்து டைசாக்கரைடான மால்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை உருவாக்கும். இப்போ நமக்கு பாலிசாக்கரைடு, அதாவது காம்ப்ளெக்ஸ் மாலிகுல் கன்வெர்ட் ஆகி சிம்பிளர் ஒன்னாக கன்வெர்ட் ஆகிருக்கு. அப்போ அந்த ஸ்டார்ச் ஆனது டைலின் அல்லது அமைலேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நொதியோட உதவியோட எப்படி மாறி இருக்கு அப்படின்னா டைசாக்கரைடான மால்டோஸாக மாறி இருக்கு. ஓகேயா? இது போக இந்த சலைவால நம்ம முதல்ல சொன்னோம், நம்ம வாய்க்குள்ள கூடி நுழையக்கூடிய கிருமிகளுக்கு, எஸ்பெஷலி பாக்டீரியா, ஃபங்கை, வைரஸ் இந்த மாதிரி கிருமிகளுக்கெல்லாம் அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளோட பேர் லைசோசைம். இந்த லைசோசைம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் நம்மளோட வாய்ப்பகுதியில் இருந்து அந்த கிருமிகள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ஸோ இப்படிப்பட்ட சலைவா பாருங்கள், டைஜஷனில் இன்வால்வ் ஆகுது, நமக்கு வந்து கிருமிகள்லேருந்து பாதுகாப்பெல்லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அப்போ நம்மளோட வாயிலிருந்தே கூட டைஜஷன் ஆரம்பிச்சிருது. டைஜஷனுங்கிறது வயிற்றுக்கு மட்டும் சம்மந்தப்பட்ட பணி இல்லை, வாயிலிருந்தே ஆரம்பிச்சிருது. அப்போ நம்மளோட வாய்ப்பகுதிகளை நல்லா கவனமாக பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கடைசி பாயிண்ட். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம டைஜஷன் பற்றி, ஸ்டொமக்கில் எப்படி டைஜஷன் நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நேற்று கிளாஸில் நம்ம பார்த்த டீத்ஸ் பற்றி, அதாவது டைப்ஸ் ஆஃப் டீத் பற்றியும், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற சலைவரி கிளாண்ட் பற்றியும் நல்லா ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. Thank you dears, thank you very much.